பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். பிரண்டை நாங்கள் உங்கள்கிட்ட காலையில் பிடிங்கி காட்டணும், செடியிலேருந்து பறித்து உங்களுக்கு காட்டணும். இப்போ நாங்கள் சட்னி அரைக்க போகிறோம். அது பாருங்கள் என்னென்ன தேவையான பொருட்கள் உண்டு. முடிங்கால் வலிக்கு இது ரொம்ப நல்லது. அதுக்கு தகுந்த மாதிரி பிரண்டையை ஒடிச்சு வச்சுருக்குறோம். பிரண்டை, புளி, பூண்டு, ரெண்டு வரமிளகா, உளுந்து. கடலப்பருப்பு போடக்கூடாது, இதுக்கு உளுந்து மட்டும்தான் போடணும். உளுந்து போட்டால் தான் இதுக்கு அதுக்கு நல்ல முழங்கால் வலிக்கு நல்லா கேட்கும். அது கூட கொஞ்சம் வெங்காயம். இது நல்லா வணக்கிறதுக்கு, இது நார் இருக்கிறதுனால வணக்கிறதுக்கு நெய், நெய்யில் வணக்கினாத்தே இது நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அந்த நாரெலாம் சாகும். அதெல்லாம் இதாகிட்டால் உங்களுக்கு சட்னி அரைச்சா டேஸ்ட் கிடைக்கும், நல்லா இருக்கும், நாக்கில் மக்காது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். பாத்திரம் வச்சாச்சு, நெய் போட்டுக்கலாம், பிரண்டையை போட்டுக்கலாம். இன்னும் நிறையா பிரண்டை ஒடிச்சோம், மிச்சத்தை நாங்கள் காய வச்சுருக்கோம். ஒடிச்சு நல்லா நாரெலாம் எடுத்துகிட்டு காய வச்சுருக்குறோம். அது காட்டுறோம், பவுட்ரு பண்ணும்போது காட்டுறோம் அது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு. இது நல்லா நிறையா வந்து வணக்கிடணும், அவசரம் இல்லாமல் வணக்கிடணும். மூட்டு ரொம்ப நல்லது. எலும்பு ஒடிஞ்ச எலும்பு கூட ஜாயின் பண்ணுறதுக்கு இது மருந்தே கட்டியிருந்தாலும் கூட இது சாப்பிட்டோம்னா அது நல்லா இதாகும், ஜாயிண்ட் ஆகிக்கும். வீக்கம், இந்த கெட்ட நீர் இதெல்லாம் வந்து இதிலிருந்து வெளியேறிடும். இது சாப்பிட்டா வேணும். நல்லா இதே மாதிரி எல்லாமே ஆனாத்தே எடுக்கணும். இதை எடுத்துட்டு மறுக்கா மற்ற பொருள்லாம் போட்டு வணக்கி காட்டுறேன். ம் ம் இது கூட கூட ப வரமிளகா ரெண்டு, உளுந்து. உளுந்து வந்து ரொம்ப நல்லது, கால்சியம் சத்து நிறையா இருக்குது. அதனால் உளுந்து சேர்த்தனோம்னா இதுக்கு காம்பினேஷன் இதுக்கு சரியாகும். கடலப்பருப்பு போடக்கூடாது, வாய்வு அது. இந்த சட்னிக்கு இதையும் போடணும். நல்லா செவக்க வறுத்த முன்னாடி பூண்டு புளி எல்லாம் போட்டுக்கலாம். உப்பு, புளி ஒரு துண்டு புளி போட்டாத்தே அந்த ம இதுக்கு நல்லாயிருக்கும் பிரண்டைக்கு.
கொஞ்சம் சிம்மில் வச்சு இந்த வெங்காயம் போட்டு நல்லா வ திரும்பி இந்த பிரண்டையை அது கூட போட்டுக்கலாம். பிரண்டை ஊறுகாய் போட்டு காட்டுறோம். எங்கள் ஊர் சைடு பிரண்டை நிறையா கிடைக்கும். உப்பு, கல் உப்பு. சிம்மிலே வச்சு கொஞ்சம் நல்லா வதக்கணும். மல்லி கருவேப்பிலை கொஞ்சம், ஏன்னா அது சாப்பிட முடியாதவங்க அதை சாப்பிட்டுக்குவாங்க. கொஞ்சம் வாடையாக இருக்கும், நல்லாயிருக்கும். அவ்வளோதான். சட்னி அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறோம். ம் அதை பாருங்கள், இனி அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறோம். இனி தாளிக்க வேண்டியதில்லை, அரைச்சி அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பிரண்டை சட்னி நல்லாயிருக்கும். பிரண்டை சட்னி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். ரொம்ப.